அய்யலே கல்லவா நோட் கத்தாள் டாங்க் நின் ஜி ஒன்னே பாகித்ரி அது நோடி நோட் மஸ்த் மஜா ஆயி அது நோட் நோட் அந்த பூர் நோட் ஒன் லைக் மாறி நமக்கு இட ஆகித்திரே கமெண்ட் மேங்க ஃபஸ்ட் டெம் யாரும் நோடாத்திரே நான் சான சப்ஸ்க்கை மாறி நோடனாக நானும் சரணிந்தனி தனி நான் கொட கொட்ட மனிக்கு எல்லாம் நோடதானே தூமரோ மனித இல்ல தக்ட்டு ஹோ இல்லாந்திர நோடமத்த ஏன்மா ஏன்மா நான் கொட தோண்ட்ளத்தனி கேள் சும்மோ மனிதிகாந்த நீ நோடமத்த ஏன் ஏன் ஏன்னா நோடுமத்தி இடோத்திள்ள நினைக்க நான் தகண்டு நன்க மாத்தாடு எஸ்டு சதா தி திங்கி மத்தி திங்க அய்யோ நோடைய ி நன்கா தான் அந்தியாசு அந்தியா நன்கே அண்ணுலே நன் நகவ அண்ணு மொத்லீன நீனா தோண்டி எல்லாம் தோண்டி அந்தி மத்தியில நினைக்கல நக வந்துட்டே எதிர நாய்க்கோடு நீடது நீ ஆகி நோடது ஏன நீ இல்லை நோடா தோண்டி கரேக்டுவா நானும் தகவில ஆக்கி கொடான நோடில எந்த ஆய் அந்தி நான் இல்லை நலக் பந்தாக யாரும் ஒடாலை நானும் தந்தி ஹச்சினி அது அன் நோடன ஏ நீங்க டாங்க் அந்தி நானே உடையில நீன தகண்டித்த எல்லா ஏன் கொட நான் உடைய இல்லாத எந்த ஆய் கூட அந்தி அல்லவ நானே கூட குலாமி கலர் ஷோ க்வாலிட்டி கூட இல்லே இட்டு நீர் நானே நாளாச்சி சாரவா கருதுல அதுக்கு ஆக்கி கூட மாதாட்க்கே ஓதனிக்க மாதாட்கொண்டு அல்ல நின்ன கொட்டி நானே இது யாரே தகரா நான் நோட் இக்கே இதில் டாங்க் நாக மத்திய எல்லாரும் ஓதிட்டு வந்தா தானே அல்ல நீ நோடிய கூட ஒய்யூன்னா நான் ஏன் நோடில மத்த யாரும் ஓதா கூட அந்த இல்ல யாரும் நீ நான ஓதனி நோடனும் இல்ல யா இல்லை நினைக்கானு இல்ல மத்திய அனுக்கி நீனே நானும் ஓத நீடா அந்தி மன்னி கல்லோம் பாஸ்கெட் நீ ஒள்தகன ஆக்கினு நோடலாம் அக்கிங்கு யாரும் மத்திய அன்க்கொண்டி நீன தகண்டி பாஸ்கெட் சுத்தி தகிபில் தகிபாடனில் அதிக தகுதி இன்னு பார்த்தேன் நம்ம மக்கிங்க இன்னா முட்ட நான் நீடி மட்ட கட்லே தித்தாடி ஏன்னா முட்டன நானே எதற்கு நான் நீடி அந்த கேள்வி அல்ல ஜிஜவன் மண்ணி நாகவத் தான் யாக்கேட் நானே மணி முன்ன அக்கி மணி முதித்திட்டே நான் ஓடிஹோகி ஆகிய மணி முன்னாள் ஆக்கே நோட் தக திட்டு அந்தி ஆக்கி மணிக்கு நான் நீக்கி மணி முதலியா இல்ல இல்லே டாங்க் நேர அல்ல ஊர் தகுந்த டாங்க் வாய் ரகடி மிதி வந்திர் தரஹ் நீ ஒகே நான் தான் ரகிடு மணி வரலாங்க நீர் ஆக பார்க்க மதுல யார ஓதிர்ப்பா ஓத ஓதித்தார் கொடா மத்த அல்லபார்த்தி நானே கேள்வி கேள்வி சான்சு கிலோ வாய் கொட் நீ நோய் மத்தி கொடு அந்த மாதிரி கேளு அது நீனேன் ஜகள வந்து கொடுக்கு இட்மா நீடா அந்த ரொக்க கொடுத்து முச்சி முச்சிட்டு நீஸ்கெட் நீடாட்கண்டி கரெக்ட் நான் கேள்க்கோர்தானே யார் கே நானு கேக்க நீனே தன்கு கொடுசுதிரா கடந்த கொடுசு இல்லா அந்த நான் கேத்தனக்கிண கேள்வாங்க அய்யய்யாட்ஜவின் நான் ஏனா இப்போ ஜளாட் நன்க திருத்தியல்ல அய்யய்யா நீ ஏல் ஜடாத்திய அக்கி பரவாயில் அப்ப மாத்தி நீங்க மாத்திர நான் பரவாயில் மாதா நீ நான் கூட கோட்னேன் அக்கீக மாத்தாட் ஜகள மாத்திர நீ எல்சாத்தி நன்க நின்று நீ நான் கூட நோட் நோட நோட எஸ் ஐ நோடிகிட்டு சொ நீனடி முந்த இன்னொன்னு ஜிடாடினேன் சும்மா நின்று கெதிரி நியாய தகுத மத்த நடக்க ஜகளாசாதீங்க அல்லே ஜல்வாட நின் ஏன்னா எல் கடதத்தை ஏன நன்கிர் அந்தி சுமன் ஹோல ஏனோ பாப்பா ஜளா மாத்தாரி தடி அந்த நடக்க நாட்டேன்

இல் நோட் பாத்தாட்கத்தின் நாலி முந்த் தன்னிச்சா இல்ல அந்த நோட நோட் நோட எஸ் மாதாத்தாள் நோடிகி ஆஹ் எஸ் இதெண்டதோட அந்தாள் எல்லா யார்க்க எல்லாரும் எதிகங்காடக் இதனை சரழிங்க நான் கொட கோட்ரீ உட்கோத்தி நீ இது இல்ல அந்த மத்தேன் விடாடியார யா மாட நீல்ல நானே கதன கதியாக்கே கத தி மரதின முன்ஜனங்கில் மதிக்க வந்திதான் நாயு கதன உம் பாபா எல்லா நினைக்கிறா அல்லித்திடாந்த சரி பார்த்தாடாடி நன்கு நீனே ஓதி பார்க்க முந்த் அந்த அது கசி து ஊர் தும்பா ஓடாத்தி நினை நானும் பாப் அந்தி இல்லை நோடக் அண்ணே பாத்தாட்கத்தி இது மாதாடக்கி நான் கொடது மாத்தாட்கி கொடத மாதா நான் கொட்கொடிரி சும் உம் நீள மாதாடபு நான் மாத்தாடக்கோதன நீனே மந்திங்கெல்லாம் அன்போது நான் அண்ணா ஹம் பார்க்க முன்ன கஸ்பரிக் இக்கேன் ஏனால் ஓதில மத்திய கஸ்பர் சூடி கொடது மாதாடத்த இல்ல கொட மாதா நான் மாதிரி சூடி மாதாட் நான் கஸ்பரிக் மாதாட் நான் யாங்க மாத்தாட நீ மாதா நான் மாதாடவ அந்த நான் கூட கொடுதில் முச்சிட்டு கூட கொடுதில் நீவீங்க நோட் மத்தாஸ்ட் கொட்டிர சும் நான் கூட இல்லாங்க நான் போலீஸ் கம்ப்ளேண்ட் கொடுப்பீங்க ஹம் கொட்டு பரோலை கொட்டு வரோ நீ போலீஸ் கம்ப்ளைண்ட் கொட்டு போக வரலரு பலீசர் கேட்க ஹேர்த்தேன் நான் யார் பார்த்தார நோய் விட் நான் கொட்டு பரோக நீரலா கொடுக்க ஆக்கி தகவலில் அந்த அல்லேக நீ போலீஸ் கம்ப்ளேண்ட் கொடுத்து நான் இதுக்கோது வாங்கில அந்த தகண்டில்ல அர்த்த ஹௌதில்ல கொட் பரோக நீலீஸ் கம்ப்ளேண்ட் கொட்டு வரோ நான் கொடுத்தே ஏன்க்கொட் கத்தன நம்ம மேலே இல்லது சல்லு சுழசு அபாத ஒருசாக்கா நான் ஏன்னு மாடலிகூழ் ரண்ணா மாணநஷ்ட மொகமே ஹாக்கி மேல்தான் கம்ப்ளேண்ட் கொடுத்துவோம் நான் நம்ம்தா முக்து கல்றன கழிக்கு ஊராக நமது மாணத்தி மரது முந்த் நான் மக்காய் எக் கொண்டு திருகார் ஆக்தி இத நமது மாண நஷ்ட ஆக்தி இத நமக்கு பரிஹார்த்தி நான் கோர் நே கேஸ் ஆகிவி கேஸ் ஆகிவிர்மூர் லட்ச இஸ் கொத்தி பரிஹார அந்தி அவங்க கேஸ் ஆக யார் தகோகந்திர உம் நம்ம அவன தம் மகள கண்ட ஆண்டன தம் லாயிதான நானும் தகன படத்தேஸ் கல்லி இது நந்தினி ஜகள நந்தாக்கி நாகே ஜீ யாக்கு பார்த்தீங்க நடக்கேஸ் அந்த நின் கல் அந்தீ நவது இதற்கொந்த கேஸ் ஆகி நான் பாய் வந்தி இத்கொந்த் கேஸ் ஆகத்தினு யோ கல்லவ தாயி தவ் கங்கவ மத்தேனா நன்பெக் கல்லவ கலாவதி சும் நின்றுவா நந்த நாக ஜை நம் இது பகிர்ஹாஸ்க்கோத்தீவ் நீ சும்மே நின்பிடுஷ்டோத்தன பாய் பண்ணி கல்லவ கலாவதி அந்த சும்னா நீளி நின்ந்திர பாழ மாதாடாத்தீங்க நீடு அண்ணங்க நான் இப்போ ஜகள தகதிர நின் நீ தகி அண்ணங்கே தோண்டி முச்சிட்டு மணிட்டு வந்து இல்லை நான் இது ஜாட் நடக் பண்ணிர்வெக் ಹೌದಂಗಾರ ಕಳ್ಳಿ ಕಲ್ಲಿ ನೀನೇ ಇರ್ಬೇಕ ಕೊಡ ನನ್ ಕೊಡ ತನ್ನಗ ಕೊಟ್ಟು ಬಿಡು ನನ್ ಕೊಡ ಇಲ್ಲ ಅಂದ್ರೆ ನಾ ಮತ್ತೆ ನಿನ್ ಕುಡಿತೇನೆ ಈಗ ಆಕಿನ ಅಕ್ಕಿ ಕುಡಿ ಜಗ ಆಟದಲ್ಲಿ ಹಂಗ ಹೊಡಿತೇನೆ ಮತ್ತೆ ನಿನ್ನು ಏನಂತಿ ಏನಂತಿ ಕಳ್ಳಿ ಕಳ್ಳಿ ಅಂತಿ ನನಗ ಕಲ್ಲಿ ಅಂದ್ರೂ ತಡ್ಕೋಬಲ್ಲೆ ಗಿಲ್ಲಿ ಅಂದ್ರೂ ತಡ್ಕೋಬಲ್ಲೆ ಜಗಳ ಗಂಟಿ ಅಂದ್ರೂ ತಡ್ಕೋಬಲ್ಲೆ ಏನಂದ್ರೂ ತಡ್ಕೋಬಲ್ಲೆ ಕಳ್ಳಿ ಅಂಗೆಲ್ಲ ನೀನ್ ನನಗ ಕಳ್ಳಿ ಅಂಗೆಲ್ಲ ನೀನು ಹ್ಮ್ ಅಂತಂದ್ಲೆ ಕಳ್ಳಿ ಕಲ್ಲಿ ನೀನು ನನ್ ಕೊಡಕ್ ಅದ್ದಾಕಿ ಕಳ್ಳಿ ಕಲ್ಲಿ ಓ ಓ ಓ ಓ ಓ ಓ ಯಾರ ಫಸ್ಟ್ ಟೈಮ್ ನಮ್ ಚಾನಲ್ ನೋಡಾತಿದ್ರಂದ್ರೆ ದಯವಿಟ್ಟು ಸಬ್ಸ್ಕ್ರೈಬ್ ಮಾಡ್ರಿ